பூரண சமாதானத்தோடு அவனை காத்துக்கொள்ளும் என்று வேதம் சொல்லுது. இப்போ உறுதியாய் பற்றுகிற ஒரு மனம், விசுவாசத்தை கெடுப்பதற்கான எல்லா எதிரான சூழ்நிலையும் சத்துரு கொண்டு வந்து போடுவான். விசுவாசம் ஒளிந்து போவதற்கு ஏதுவான எல்லா எதிரான சூழ்நிலையும் சத்துரு கொண்டு வந்து போடுவான். ஆனா நீங்களும் நானும் தேவ சமூகத்தில் ஜெபிக்க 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 தான் வான மண்டலத்தில் இருக்கிற ஹார்ட்னஸ் இன் ஸ்பிரிட், அந்த வான மண்டலத்தில் இருக்கக்கூடிய எல்லா விதமான கிரியைகளும் நீங்கள் மேற்கொள்ள, ஜெயிக்க, முறிய, உடைய, அப்புறம் உங்கள் உள்ளத்தில் ஒரு அப்படியே அமெரிக்கையும் தேவ பிரசன்னமும் ஜெபமும் ஒரு வெளிப்பாடும் வர ஆரம்பிக்கும். ஆமென், ஹல்லேலூயா, ஆமென். அதுக்கப்புறம் தான் ஒரு வெளிப்பாடே வர ஆரம்பிக்கும். அதுக்கப்புறம் நீங்கள் ஜெபிக்க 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 உங்களுக்கு நம்பிக்கை வந்துடும். ஆனால் என்ன நடக்கும்? அநேகர் ஏன் இதில் தோற்று போகிறாங்க அப்படின்னா, வாழ்க்கையில் போராட முடியல, ஜெபிக்க முடியல, பைபிள் வாசிக்க முடியல, ட்ரையாக இருக்குது அப்படின்னு வார்ஃபேர், அதுக்கு பேர் தான் ஸ்பிரிச்சுவல் வார்ஃபேர், ஆவிக்குரிய போராட்டம். அந்த போராட்டத்தை கையில் எடுப்பதற்கு பயந்தோ அல்லது அதற்காக விலைக்கிரயம் செலுத்துவதற்கு முடியாமலோ அவர்கள் விட்டு விடுகிறார்கள். சில பேர் ஜெபிப்பாங்க, இவங்க இஷ்டத்துக்கு ஜெபிச்சுட்டு இருப்பாங்க. எந்த ஜெபமும் தேவனுடைய ஆலோசனையை கேட்கிறதா இருக்கணும். ஆண்டவரே, இந்த சூழ்நிலை இப்படி இருக்குது, என்னால் உம்மை விசுவாசிக்க முடியவில்லை, உம்மை நம்ப முடியவில்லை, நீர் இருக்கிறீரா என்று எனக்கு சந்தேகமாக இருக்குது அப்படின்னு சொல்லி நீங்கள் ஒரு சுச்சுவேஷனில் இருக்கீங்கன்னா நீங்கள் ஆண்டவர்கிட்ட போய் அதை சொல்லி நீங்கள் ஜெபிக்கணும். ஆண்டவர்கிட்ட கேட்கணும், ஆண்டவரே நீங்கள் இந்த நிலைமையில இருக்கிற நான், எனக்கு உதவி செய்யுங்க, உதவி செய்யுங்கன்னு சொல்லி ஆண்டவரோட பேசிக்கொண்டே நீங்கள் வேதம் வாசிக்கிறதும் பாடுவதும் துதிக்கிறதும் நடந்துக்கிட்டே இருக்கணும். இப்படி நடக்கும்போது கொஞ்சம் கொஞ்சமாக கர்த்தரிடத்திலிருந்து ஒரு உதவியை கர்த்தர் உங்களுக்கு அனுப்புவார். அப்ப விசுவாசம் ஒளிந்து போகக்கூடாது வாழ்க்கையில. அதனால கர்த்தர் விசுவாசத்தினுடைய ஆழம் அவருக்கு தெரிந்ததுனால இயேசு கிறிஸ்து பேதுருனுடைய விசுவாசம் ஒளிந்து போகக்கூடாது என்பதற்காக அவனுக்காக வேண்டுகிறார். வேண்டிக் கொண்டேன் உனக்காக, நீ குணப்பட்ட பின்பு உன்னுடைய கூட இருக்கிறவர்களை எல்லாம் ஸ்திரப்படுத்துகிறார்.